வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். போன்ற பதிவு பார்த்தீங்கன்னா பணப்பகை நட்சத்திரம்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். மிக அற்புதமாக நீங்கள் வந்து எல்லோரும் ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அது மிக்க நன்றி. அது அனுபவத்தில் சொன்ன விஷயந்தான் அது. அதனால தான் அந்த அந்த மக்கள் வந்து அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இதுவும் மிக மிக ஒரு அற்புதமான பதிவுங்க இது. வேணால் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முடிவில் வந்து இது ஒரு தீர்வும் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதை வந்து நல்லா முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோவை. சரிங்களா? அதாவது குருவும் சனியும் சேர்க்கை சேர்க்கை ஏற்படுறதால யார் யார் எப்படி பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு என்ன தீர்வுன்றதை நம்ம முழுமையாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். சரிங்களா? அதாவது குரு பகவான்கிறது பார்த்தீங்கன்னா புத்திரகாரகன், தனகாரகன். அவர் முழு சுபகிரகம், சுபகிரகம் வேறு. அவர் அவர் கூட நம்ம கர்மகாரகன் சனியோட தொடர்பு ஏற்பட்டதுன்னு வச்சுங்க, அவர் நம்ம ஒரு படுத்தி எடுத்துருவார். அது பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் சமசப்தமாக பார்த்துக்கிட்டாலும் இல்லை சேர்ந்து இருந்தாலும் ஒன்று அஞ்சு ஒம்பது இதை மாதிரி மூ மூலமாக தொடர்பு கொண்டு இருந்தாலும் வச்சுங்க, அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களாலேயும் மிக மனவேதனை அடைவாங்க. சங்கடம், தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துங்க இந்த குரு சனியை சேர்க்கைங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து பொருளாதாரத்தையும் நம்ம வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. நம்ம பணத்தை வந்து நம்ம எவ்வளோ பணம் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், சேர்க்கவே முடியாது. அது மாட்டுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து செலவாகிக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி பிள்ளைங்கள் இப்போ பிள்ளைங்களால் பார்த்தீங்கன்னா த தர்ம சங்கடம் ஏற்படுத்தும். சொல்ல பேச்சு கேட்க மாட்டாங்க. ஆனால் பாசம்லாம் இருக்கும், இருந்தாலும் அவங்க சொல்ல பேச்சு கேட்க மாட்டாங்க அவங்க. அதனாலேயும் ஒரு மனம் உளைச்சலுக்கு நம்ம ஆளாகும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கடன் எங்கன்னா வாங்கிட்டுன்னு வச்சுங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் அடையாதுங்க. அது அது மாட்டு அடையாதான் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது கா அதுவும் ஒரு கடன் அடையாமல் நமக்கு வந்து இழுத்தடிச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த கு ஒன்று நாலு ஏழு பத்து இந்த குருவும் சனியும் இந்த மாதிரி இடத்துல சேர்ந்ததுன்னா முன்ன மிக பெரிய பாதிப்புகள்லாம் கொடுக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான ஒரு தீர்வு சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் முழுமையாக நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பாதிப்புலேருந்து நம்ம விடுபடலாம். அதாவது குருவுடைய காரகத்துவத்தை வந்து சனி வந்து கெடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். அதனால் என்ன பண்ணுங்க, வளர்பிறை வர வளர்பிறையில் வர வியாழக்கிழமைகளை ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்க. வளர்பிறை வர வியாழக்கிழமையில ஜீவசமாதி வழிபாடு பண்ணின்னு வரணும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி மற்றும் குருவோட நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திர நாள்லேயும் போயிட்டு நீங்கள் ஜீவசமாதியை வந்து வழிபடணும். வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோஷம் நமக்கு நிவர்த்தி ஆகும். இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜீவசமாதி வழிபடும் போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஜீவசமாதியை ஒட்டி ஏன்னா பசுமாடு இருந்ததுன்னா அந்த பசுமாட்டுக்கு வந்து நாட்டு வாழைப்பழம், அதான் மஞ்சள் மஞ்சள் பழம் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் பழத்தை வந்து இருபத்தோரு பழம் கரெக்டாக குறையக்கூடாதுங்க. இருபத்தோரு மஞ்சள் வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்துட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜீவசமாதியில் வந்து நான் அன்னதானம் அண்ணா போட்டாங்கன்னு வச்சுங்க, சாப்பிட்டாங்கன்னு வச்சுங்க, அங்கே சாப்பிட்றவங்களுடைய சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த எச்சி இலை வச்சுட்டு போவாங்களா, நீங்கள் வேண்டிக்குங்க எனக்கு ஒரு பரிகாரத்துக்காக செய்யணும்னு சொல்லிட்டு எண்ணி எட்டு பேருடைய எச்ச இலையை எடுத்து நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு குப்பைத்தொட்டியில் போட்டுடணும். இதையும் வந்து நீங்கள் முறையாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோஷத்துலேருந்து நம்ம முழுமையாக வெளியே வெளியே வந்துடுவீங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.